கனியா, வேலைக்கு கிளம்பிட்டேன்டி.
ஆ சரி மாமா, பார்த்து போ.
என்னது பார்த்து போகணுமா? இந்த வாடி வந்து வழி அனுப்பி வச்சுட்டு போ.
அடுப்புல கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறம் உனக்கு மத்தியானத்துக்கு சாப்பாடு கொண்டு வரணும்ல.
அதெல்லாம் பரவ பார்த்துக்கலாம் வாடி. என்ன பொண்ணு நீ, இப்போதான் முத முதல்ல வேலைக்கு போகிறேன், வந்து போயிட்டு வாங்க பார்த்து போங்கன்னு எதுவும் சொல்லி வழி அனுப்பி வைக்காம உள்ளார உட்காந்துட்டு கிடக்குற.
என்னம்மா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போற மாதிரி தான் பேசுற. இந்த பக்கத்துல தான் இருக்கு, ஏன்னு ஒரு குரல் கூப்பிட்டா வரப்போறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் பல பிரச்சனைக்கு அப்புறம் இன்னைக்கு தானே முத முதல்ல வேலைக்கு போகிறேன். அதான்டி போகும்போது உன்னை பார்த்துட்டு போனால் எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
ம், ஐஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டியா? இன்னைக்கு என்ன செய்ய போறியோ தெரியல.
ஐஸ் வைக்கிறேனா? அடிப்போடி பைத்தியக்காரி. சரி அப்படி கொஞ்சம் தள்ளி நில்ல.
ஆ நின்னுட்டேன்.
மொதல் நான் வேலைக்கு போகிறேன், மாமன் ஆசீர்வாதம் பண்ணு.
லூசு, பைத்தியம் மாதிரி பண்றது பாரு. எழுந்துரு எழுந்துரு. <laughs> யாராவது பொண்டாட்டி காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்களா? எழுந்துரு மாமா, அறிவே இல்லை உனக்கு கொஞ்சம் கூட.
இதெல்லாம் ஒரு சென்டிமெண்ட். நீ எவ்வளோ ஒரு ராசியானவனு தெரியுமா? சரி நான் போன பிறகு வீட்டில் தனியாக தான் இருப்பேன், பார்த்துருக்கணும். அப்படி போர் அடிச்சதுன்னா போலீஸ் வீட்டுக்கு போயிட்டு சும்மா பேசிக்கிட்டு இரு, சரியா?
அதெல்லாம் நான் எங்கேயும் போக மாட்டேன். இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். காலையில நீ எதுவுமே சாப்பிடாம போற. நீ என்ன அடுத்தவங்க வீட்டுக்கு வேலைக்கு போற? நம்ம வீட்டு வேலை தானே, எப்போ வேணா போய் செஞ்சுக்கலாம், சாப்பிட்டுட்டு போ.
ஏட்டி எங்கே வேலை செஞ்சா என்ன, காலையிலே வேலை செய்யறது அழகு.
சரி மாமா, பார்த்து போ சரியா? மம்முட்டியெல்லாம் எடுத்து வெட்டும் போது பார்த்து வெட்டணும். ஆ, கையில கையில போட்டுக்காத.
சரிடி நீ பத்திரமா இரு. ஆ
இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எங்கடா கடவுள் நம்மளை அப்படியே விட்டுடுவாருன்னு நினைச்சேன். ஆனால் நமக்கு இருக்கிறதுக்குன்னு ஒரு வீடு கொடுத்து, உனக்குன்னு ஒரு வேலையும் கொடுத்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. கடைசி வரைக்கும் இப்படியே நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். மத்தியானம் கொஞ்சம் நேரமா வரியா? கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
ஏண்டி கடவுள் எங்கடி இருக்கு கடவுள்? நான் கண் கண்ட கடவுளே அந்த போலீஸ் தாண்டியே. அவர் மட்டும் உதவி பண்ணலைன்னா நம்ம இவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்க முடியுமா? காலம் முழுக்க அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்டி நானு.
சோனி வாங்க. என்ன ரெண்டு பேரும் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
என்ன கனி, ஏன் நாங்கள் வரக்கூடாதா என்ன? வரும்போதே சொல்லிட்டு தான் வரணுமா?
ஐயோ அப்படிலாம் இல்லை, திடீர்னு வந்திருக்கீங்களே அதான்.
அது ஒண்ணும் இல்ல, வீடெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோம், அதுக்கு பிறகு வந்து பார்க்கவே இல்லை. சரி என்ன செய்றீங்க எது செய்றீங்கன்னு பார்த்துட்டு போலாம் தான் வந்தோம். என்னடா கலை, வேலை கிளம்பிட்ட போல இருக்க? ஆமா போலீஸே ஆமா. இங்க நீங்க ரெண்டு பேரும் எங்க வெளியே கிளம்பிட்டீங்க போல இருக்க. என்னம்மா தங்கச்சி?
ஆமாண்ணே, நான் செக்கப்புக்கு போனேன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும். அதான் நான் அப்படியே செக்கப் முடிச்சுட்டு டியூட்டிக்கு போயிடுவேன், இவர் வீட்டுக்கு வந்துடுவாரு. சரி நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போகிறோமே, கனிக்கு ஏதாவது தேவையான்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
அதெல்லாம் எதுவும் வேணாம், நேத்தே மாமா போய் எல்லாருமே வாங்கிட்டு வந்துட்டாரு. என்ன சோனி செக்கப்னு சொல்றீங்க? செகண்ட் பேபியா?
அச்சோ இல்லை கனி, அது வேற செக்கப்பு. ஏங்க சொல்லுங்க.
சோனிக்கு கர்ப்பப்பையில கேன்சர் இருக்கு, அதுக்கு தான் மாசம் மாசம் செக்கப்புக்கு போறோம். என்னடா சொல்ற போலீஸே, பாப்பாவுக்கு கர்ப்பப்பையில கேன்சரா? அச்சச்சோ, எத்தனை நாளா இருக்கு? ஆஸ்பத்திரியில எல்லாம் நல்லா இருக்குன்னு தானே சொன்னாங்க, வேற எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்ல பெருசா?
ஹாஸ்பிட்டலில் அப்படி இப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
சோனி கேன்சர்னு சொல்றீங்க, ஆனா உங்க முகத்தை பார்த்தா அப்படி உங்களுக்கு எதுவும் இருக்கிற மாதிரியே தெரியலையே, சந்தோஷமா இருக்கீங்க.
ஆமாம் கனி, ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் என் ஹஸ்பண்ட் தான். கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு கேன்சர் இருக்குன்னு தெரிஞ்சும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. எனக்காகவே அவர் வாழுறாரு. இப்படி ஒருத்தர் இருக்கும்போது நான் எப்படி கவலைப்பட்டுட்டு இருக்க முடியும்? இருக்கிறது கொஞ்ச நாள் தான், வாழுற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போலாமே. ஐயோ நம்ம செத்துருவோமா, நமக்கு இப்படி ஒரு நோய் இருக்குன்னு நினைச்சு தினம் தினம் பயந்தா இவர் கூட இருக்கிற ஒவ்வொரு நாளும் உயிரோட சாகிற நாள் தான். அதான் அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்பட மாட்டேன்.
சோனி, உன் நல்ல மனசுக்கு உனக்கு ஒன்றும் வராது. நீ சந்தோஷமா இதே மாதிரியே இன்னும் 100 வருஷம் இருப்ப.
சரி, ஆமா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே தெரியுமா, இல்ல குழந்தை பிறந்த பிறகுதான் தெரியுமா? ஏ கலை, ஆக்சுவலா அது எங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை கிடையாது. அது நாங்க தத்தெடுத்து வளர்க்குறோம்.
ஆமாண்ணே, எனக்கு அப்பா அம்மான்னு சொல்லிக்க யாரும் இல்லை. ஒரு அனாதை ஹாஸ்டலில் தான் நான் வளர்ந்தேன். ஒரு நாள் நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சம் ரவுடி பசங்க கிட்ட மாட்டிக்கிட்டேன். அப்போ தான் போலீஸ் என்னை காப்பாற்றினாரு. அன்னையிலேருந்து தான் போலீஸை எனக்கு தெரியும். அப்புறம் அப்படியே நாங்கள் பழகி ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு வந்துட்டோம். யாரும் இல்லாத என்னைய வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சது எல்லாமே எங்கள் ஆசிரமத்தில் இருக்கிற சிஸ்டர் தான். எனக்கும் அவங்கள பார்த்து சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி அனாதையாக இருக்கிற குழந்தைங்களை தத்தெடுத்து வளர்க்கணும்னு ஆசை. இவர்கிட்ட சொன்னேன், எவரும் சரின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எனக்கும் குழந்தையும் பெற்றுக்க முடியாது, அதனால நமக்காண்டி ஒரு குழந்தைய எடுத்து வளர்க்கலாம்னு யோசித்து முடிவு பண்ணி தான் பாப்பாவை நாங்கள் எடுத்து வளர்க்குறோம்.
யோ போலீஸு, நீ எனக்கு மட்டும் தான் உதவி பண்ணிருக்கன்னு நினைச்சேன். ஆனா நீ பிறந்ததுலேருந்தே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் யாராவது ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணிட்டே இருக்க போல இருக்கியா. நீ ரொம்ப தங்கமானவையா. உன் தங்கமான மனசுக்கு நீ சத்தியமா சொல்றேன், நீ நல்லா இருப்பையா. இந்த பாரு, நானெல்லாம் ஏனோ தானே இருக்கேன், உன்னைய மாதிரி இருக்க கத்துக்கணும்யா. இனி 10 ரூபா சம்பாதிச்சாலும் அதுல 1 ரூபா எடுத்து யாருக்காவது உதவி பண்ணணும்யா. இன்னைக்கு சொல்றியா, இருந்தா உன்னைய மாதிரி ஒருத்தவங்க இருக்கணும்யா. இல்லைன்னா அவளாம் மனுஷனா வாழ தகுதியா இல்லாதவயா. ஏய் கலை, என்ன நீ நம்ம கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படுறவங்களுக்கு நாம ஹெல்ப் பண்ணணும். ஆயிரம் தான் கடவுள் இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு செய்யற சேவை தான் உண்மையான தெய்வமே.
உண்மையை சொல்கிறேன், உங்களை மாதிரி ஒரு உத்தமர் கிடைக்க சோனி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
சரி கனி, அப்போ நாங்கள் வரவா?
ம், பார்த்து போங்க. எதுவும் மத்தியானத்துக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கவா?
ஐயோ அதெல்லாம் வேணாம் கனி, இவரே பார்த்துக்குவார் எல்லாமே.
இன்னைக்கு ஒரு நாள் நான் செஞ்சு கொடுக்குறேனே.
என்ன கேள்வி கணி இது? செஞ்சு கொடு. இந்த பாருமா தங்கச்சியா, இனி உனக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்படாத. இந்த அண்ணன் இருக்கேன் சரியா, உனக்கு ஒண்ணுன்னா உசுர கூட கொடுப்பேன்.
ம் சரிங்கண்ணே.
இல்லை யாரா இது புதுசா இருக்கா ஆளு ரெண்டு பேரும்? சித்தப்பா சித்தப்பா, இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சவங்க. நான் முதல்ல போலீஸ் வேலைக்கு ட்ரைனிங் போனால ஒரு ஊர்ல, அந்த ஊர்ல இவங்க ரெண்டு பேரும் பழக்கம். வீட்டில் சண்டைன்னு சொல்லி வீட்டை விட்டு ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்க. அதான் நம்ம பண்ண வீடு சும்மா இருக்கு, அங்கே தங்க வச்சுக்கலாம்னு தான் தங்க வச்சேன். என்னது, பண்ண வீடு சும்மா இருக்குன்னு தங்க வச்சியா? சும்மா கிடந்து அது பாட்டுக்கு கடந்து போகுதாட. வர்ற போற கண்ட கழுதுனா வீட்டுக்குள்ளார விட்டு வைக்கிறதுக்கு இது என்ன சத்திரமா? ஏன் சித்தப்பா இப்படி பேசுறீங்க? எதுவுமே பிரயோஜனம் இல்லாம இருக்கிறதுக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கு புண்ணியமா இருக்கும்ல. சும்மா பூட்டி தானே கிடக்கு வீடு. புருஷனை பொண்டாட்டி போலீஸ் வேலையில இருந்தீங்கன்னா அப்படியே பெரிய இவங்க நினைப்பேன். யாருக்கும் மரியாதை கொடுக்கறது கிடையாது, யாருக்கிட்டையும் எதுவும் கேட்கறதும் கிடையாது. எம்படி நாள் நான் சொல்லியிருப்பேன், இந்த இடத்த சித்தப்பன் பேர்ல எழுதி கொடுத்துட்டு எழுதி கொடுத்துருன்னு. இப்ப எவனே ஒருத்தன் வந்திருக்கானே அவனுக்கு நீ இதை எடுத்து கொடுத்துருக்கேன். வந்தவன் இருக்கிறது வாரி சுருட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டானா தெரியும் உனக்கு. இந்த பாருங்க, எங்களை பார்த்தா என்ன அப்படிப்பட்ட ஆள் மாதிரி தெரியுதா? நாங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
யார் எப்படின்னு இந்த காலத்துல யாரை நம்ப முடியும் தம்பியா? திருட்டு பையெல்லாம் தலையில நான் திருடன்னு எழுதி விட்டுக்கிட்டா வாரான். வரும்போது எல்லாம் நல்லவன் மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு உள்ள நுழையிறேன். சரி சரி, இந்த வாட்டி வெள்ளாமைக்கு அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற வயல நான் உழுதே நான் பயிர் வச்சுக்கிறேன். சித்தப்பா. என்ன இழுக்கிற? அது இல்லை சித்தப்பா, அந்த வயல்லையும் இந்தா என் நண்பனை பயிர் வச்சுக்க சொல்லியிருக்கேன். வெளியிடங்கிறதால இங்கே வேலை எதுவும் அவனுக்கு கிடைக்காது. அவனுக்கு விவசாயம்லாம் நல்லா தெரியும். சரி, என்னாலையும் எதுவும் வேலையெல்லாம் செய்ய முடியாது, எனக்கும் எதுவும் தெரியாதுன்னு சொல்லி என் வயல் எல்லாத்தையும் என் ஃப்ரெண்டுக்கிட்டே கொடுத்து பார்த்துக்க சொல்லியிருக்கேன். ஆஹா, அந்த அளவுக்கு போயிட்டியா நீ? சரி சரி சரிப்பா, எடுத்துக்கிடு எடுத்துக்கிடு. பயிர் வைக்கிட்ட உன் ஃப்ரெண்டு இவன் எப்படி அந்த இடத்துல பயிர் வச்சு விவசாயம் பண்றான்னு நானும் பாக்குறேன். அந்த சொத்துல எங்களுக்கும் பங்கு உண்டு, மறந்துட்டியா? நான் நினைச்சா இப்பவே கேஸ் போட முடியும். சித்தப்பா, அதுக்கு தான் அப்பா உங்ககிட்ட அப்பவே பணம் கொடுத்துட்டாருல. பணம் கொடுத்தா மட்டும் போதுமா? உங்க அப்பா என்ன பத்திரமா எழுதி வச்சிருக்கான்? கொடுத்த பணத்தை தான் திரும்பவும் வாங்கிக்கிட்டானே. ஏன் சித்தப்பா, அப்பா உங்களுக்காக எதுவுமே செய்யலையா? ஏடா, நீயும் வேலையில இருக்கிற, உன் பொண்டாட்டியும் வேலையில இருக்கா, அப்புறம் உங்களுக்கு என்ன சொத்து? உனக்கு என்ன பிள்ளைய பிறக்க போகுது? உன் பொண்டாட்டியால தான் பிள்ளை பெத்துக்க முடியாதுல்ல. எதுலயும் எங்க பேச்சு கேட்கறது இல்ல. எங்கேயோ கிடந்த அனாதை கழுதியை கூப்பிட்டு வந்து விட்டுட்டு என்னத்தை செய்ய? என் அக்கா அவளை கட்டிக்க கட்டிக்கன்னு சொன்னேன், அதையும் செய்யல. இந்நேரத்துக்கு அவளை கட்டியிருந்தா அவ சொத்தையும் எழுதி வாங்கிருக்கலாம்ல. எடுத்து வளர்க்கறது ஆம்பளை பிள்ளை கிடையாது, பொட்ட பிள்ளை. இவெல்லாம் வாழ்ந்து என்ன பண்ண போறானோ? எம்மா, நீயாவது உன் புருஷனுக்கு நல்லது சொல்லி கொடுக்க மாட்டியா?
ஏங்க பெரிய மனுஷா, என்னையா பேசுறீங்க? ஒருத்தவங்க குறைய குத்தி காட்டுறீங்களே, நீங்களா என்னையா பெரிய மனுஷன்?
கனி கனி எதுவும் பேசாத. அவங்க நம்ம குடும்பத்துக்கு பெரியவங்க கனி.
குடும்பத்துக்கு பெரியவங்கன்னா அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா?
அப்படி கேளுங்க நீ நல்ல நாக்க புடுங்குற மாதிரி. அவங்க இடம், அவங்க இடத்துல என்ன வேணா பண்ணுவாங்க. என்னமா இவர் வந்து நாட்டாம பண்றாரு? ஓ, அந்த இடத்துல விவசாயம் நான் பண்ணி காட்டுறேன், உன்னால என்னத்தை புடுங்க முடியுமா புடுங்க. இல்லை, ஆள் வச்சு மிரட்டுறியா? உன்னை நான் எங்க பாக்கணுமா பாத்துக்கிறேன்டா. நீ இந்த இடத்துல எப்படி குடும்பம் நடத்துறேன்னு நான் பாக்குறேன்டா. பாக்கலாம், போடா போடா. ஏ போலீஸ், யார் யா இது இந்த பேச்சு பேசிட்டு போறாரு? அது எங்க அப்பாவோட தம்பி. அப்பா இறந்த பிறகு எல்லா சொத்தையும் எடுத்துக்கிட்டாரு. மிச்சம் மீதி இருக்கிறது நாங்க வாழ்ந்த இந்த பழைய வீடும் அந்த பின்னாடி இருக்கிற வயலும் தான். அதுவும் வேணும் வேணும்னு கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, நம்ம சித்தப்பா தானே, நாம எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நான் பாட்டுக்கு விட்டுட்டு போறேன். ஆனா அவர் இப்போ உங்ககிட்ட தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னால இப்போ நீங்க கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. என்னய்யா நீ இதுக்கெல்லாம் சும்மா பீலு பண்ணிக்கிட்டு கிடக்குற? நீ எம்பிட்டு பெரிய போலீஸ், சும்மா இழுத்து முட்டி முட்டி தட்ட வேண்டியதில்ல. அடுத்தவங்களா இருந்தா அப்படி பண்ணிடலாம், சொந்தக்காரங்களை எப்படி? அவரை என் அப்பா ஸ்தானத்துல நான் வச்சு பாக்குறேன். ஆனா அவர் என் மேலேயே பொறாமப்படுறாரு. அவங்க பசங்களாம் யாரும் படிக்கல, எல்லாம் காட்டு மிராண்டி மாதிரி ஊரை சுத்திட்டு கிடக்குறானுங்க. அம்மா என்னைய கஷ்டப்பட்டு நல்லா படிக்க வச்சுட்டாங்க. அதனால இவருக்கு என்னை சுத்தமா பிடிக்காது. கலை, நாங்க வேணா இந்த வீட்டுல இருந்துக்கிறோம், நீங்க ரெண்டு பேரும் அந்த பங்களா வீட்டுல இருங்களேன். யோ, என்னை என்ன பயந்துகிட்டு போக சொல்றியா? நம்ம ஊருக்குள்ள நான் எப்படி இருப்பேன்னு உனக்கு தெரியல. அந்த ஆளு கண்ணு முன்னாடியே அந்த வயல்ல விவசாயம் பண்ணி நல்ல வெள்ளாமையை காட்டுறேன் பாரியா. ஊருக்கு பெரிய மனுஷனா உதவாக்கற என்ன பேச்சு பேசிட்டு போறான் பாரு. நீ இருக்கன்னு சொல்லிட்டு தான் அவனை சும்மா விட்டேன். இல்ல மம்முட்டியால மண்டை அடிச்சு உடச்சிருப்பேன்.
எனக்கே கொஞ்சம் கூட அவர் பேசுறது பிடிக்கல. சோனியாவை என்னென்னலாம் சொல்றாரு பாரு சோனியா, நீங்க அழறத நிப்பாட்டுங்க. நானும் உங்களை மாதிரி தான், யார் எது சொன்னாலும் எப்ப பாரு அழுதுகிட்டே இருப்பேன். ஆனா இப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாது. சொல்றவங்க நம்மள சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நாம தான் தைரியமா எல்லாத்தையும் எதிர்த்து பேசணும் சோனியா. சரி சோனி, நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க. மதியம் சாப்பாடு நான் ரெடி பண்ணி வைக்கிறேன். ம்.
நீங்க எதுக்கும் பார்த்தே இருங்க. அவரும் அவங்க மாணவனும் ரொம்ப மோசமான ஆளுங்க. நான் வேணா போலீஸுக்கிட்ட சொல்லி ஒரு கேஸ் ஒன்று கொடுத்து வைக்கவா? என்னால் உங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா? சந்தோஷமா வாழணும்னு வந்தீங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாயா, நான் பார்த்துக்கிறேன் போ. சரி அப்போ நான் வாரேன். கலை, கனியை பார்த்துக்கோ. நீ பார்த்து போயா, பாப்பா உடம்ப பாரு முதல்ல.
சே பாத்தியாமா, எவ்வளோ நல்லவருக்கு எப்படி ஒரு பிரச்சனை இருக்கு பாரு. வாழ்க்கையில நம்ம மட்டும் தான் கஷ்டப்படுறோம்னு நினைச்சோம். ஆனா நமக்கு மேல எல்லாரும் கஷ்டப்படுறாங்களே. இவங்க பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இருக்கிறதுலாம் ஒரு பிரச்சனையானு தோணுது மாமா.
ஆமாடி கனி, அந்த சோனியா பிள்ளைய பத்தியா? உப்புட்டு பெரிய நோயை வச்சுக்கிட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாரு. அவங்க புருஷன் அவனையும் அப்படி பாத்துக்கிறான்.
மாமா, இந்த போலீஸோட சித்தப்பா வேற வந்து சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு.
என்னடி இம்புட்டு நேரம் வீராப்பா பேசுன? நீ இருக்கிற தைரியத்துல தான் நான் எல்லாத்தையும் பாத்துக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னு சொன்னேன்.
ஐயா, உள்ளுக்குள்ள பயத்தை வச்சுக்கிட்டு நான் நீ இருக்கிற தைரியத்துல அப்படியே அவரை வாயா போயான்னு பேசிட்டேன்.
அடி பாவி. சரி விடு விடு, வாழ்க்கைன்னா இப்படி பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எல்லாத்தையும் நாம தான் சமாளிக்கணும். கனியோ, இவ்வளோ நேரம் நின்று பஞ்சாயத்து பண்ணதுல மாமனுக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வலிக்குது. நான் வேணா இன்னைக்கு ஒரு நாள் உன் கூட ஜாலியாக இருந்துட்டு நாளைக்கு வேலைக்கு போகட்டுமா?
ஆ? பஞ்சாயத்து பண்ணதுக்கே உனக்கு உடம்பு வலிக்குதா?
ஆமாடி, நைட்டெல்லாம் சரியா தூக்கமே இல்லை. கனவுல உன் கூட சேர்ந்து டூயட் ஆடிக்கிட்டே இருந்தேன். ஒரு மணி நேரம் உன் கூட ரெஸ்ட் எடுத்தா உடம்புக்கு ஒரு புது தெம்பு வரும்.
அதெல்லாம் ஒன்றும் எடுக்க தேவையில்ல, போ. எப்படா கேப்பு கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டே இருப்ப போல இருக்கேன். போ மாமா.
இம்புட்டு பக்கத்துல வந்து நின்றுக்கிட்டு போ போ போன்னு சொன்னா எப்படி போக மனசு வரும்?
ஆ, தலை நின்னுட்டேன், போ.
ஏன் ஏக்கம் யார்?
கனிமொழி வீடியோவுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி.
இன்னைக்கு வீடியோ ஒரு கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். நாளைக்கு ஒரு 20 நிமிஷம் போல போடுறோம். ஏன்னா வீட்டில் எல்லாரும் வந்திருக்காங்க எலெக்ஷனுக்கு, லீவுக்கு. அதனால வீட்டு வேலையை பார்க்கவே சரியா இருக்கு. இந்த ஒரு வீடியோ எடுக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், காலையில் போட்ட வீடியோவிலே சொல்லலாம்னு பார்த்தேன். இந்த நம்ம எப்பவும் போட்ட பாசமலர் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொன்னீங்க. அந்த வீடியோ இன்னைக்கு காலையிலேருந்து இனிமேல் தினமும் 10 மணிக்கு வரும். மதியம் 2 மணிக்கு கனிமொழி வீடியோ வந்துடும். இனிமேல் கனிமொழி வீடியோவில் பல அதிரடியான திருப்பங்கள், அடிதடிகள், வெட்டுக்குத்துகள், சண்டைகள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லை, கூடவே எனக்கும் கனிக்கும் ரொமான்ஸ் நிறையவே இருக்கு. நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. நீங்கள் பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் போட்டால் தான் இந்த வீடியோவை இன்னும் ஒரு 4 பேர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலிக்கு அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. வாழ்க்கையில் எல்லாருமே வந்து ஒரு ஒரு கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருப்போம். நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனையை சந்திக்கிறோம்னு பாருங்கள். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. எதுவுமே சரியாகாத பிரச்சனையே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருங்க. எல்லாம் தானே சரியாக போயிடும். அப்புறம் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் எப்பவும் உங்களோட அன்பும் ஆதரவும் தேடி நிற்கிற கனி அண்டு கலை. என்னடி பொண்டாட்டி, சரியா சொல்லிவிட்டேனே?
ஏன் மாமா எதில் தப்பா சொல்லியிருக்கீங்க? எல்லாம் சரிதான் மாமா.